தரணியை ஆண்டிடுவாய் உனக்கு
கொடுத்து கொடுத்து நல்லா கேட்ட வரம்
நீ கேட்டவரோ
புகழையை காட்டிடுவாய் கொடுக்கு கீழே.
தந்தேன் தந்தேனடா உனக்கு நான் கேட்ட வரம்.
சரி.
இந்த தரணியை ஆண்டிடுவாய் ஒரு குடைக்கு கீழே.
ஆமா,
ஆமாம்மா.
தரணினா என்ன?
தரணி என்றால் உலகம்.
இல்ல போன வாரம் விழுப்பாட மாங்குடி போகும்போது
ஆ
சரி
அங்க பார்த்தவன் சுகர் ஃபேக்டரி வாசுதேவன் ஒரு வடபுறத்துல சக்கரால சக்கரால அப்படி சொல்லாதீங்க, சின்ன பசங்க சிரிக்க போறாங்க.
சரி. ஓ, சக்கரை ஆலை.
சுகர் ஃபேக்டரி.
ஓ, அதான் சிரிக்கான நம்மளை பார்த்து.
ஆமா, அந்த தரணி வேற, நான் சொல்லக்கூடிய தரணி என்பது உலகம்.
ஆ சரி. ஆமாம்மா.
கொடுத்தேன் கொடுத்தேனடா நீ கேட்ட வரம்.
நீ கேட்ட வரம்.
சரி
இந்த குவலயத்தை ஆண்டிடுவாய் ஒரு குடைக்கு கீழே.
சரி.
உனக்கு தூண்டு விரலிலே வரவு தந்து
சரி,
ஆமாம்மா.
தூண்டுவா மாமுனி என்ற பெயர் உனக்கு நான் தந்தேன்.
ஆமா,
சரி.
உனது வரம் உனது உடல் பொடிபட
ஆ
கொடிபட
உனக்கு நான் வரம் தந்தேன் வல்லரக்கா நீ போ.
சரி.
நான் தந்த வரம் உன்னையே எரிக்கும்னு சொல்லாம சொல்லி வரத்தை கொடுத்துட்டேன்.
ஆமாம்மா.
யாரு? சிவபெருமான்.
சரி.
நீ நல்ல எண்ணத்துல என்கிட்ட வரத்தை வாங்கினா வாழ்க்கையில நல்லா இருப்ப, நினைச்ச காரியத்தை சாதிப்ப.
ஆமா.
தீய எண்ணத்துல என்கிட்ட வரத்தை வாங்கினா நீ வாங்கிய வர உன்னையவே அழித்து விடுமப்பா என்று சொல்லாம சொல்லி வரத்தை கொடுத்துட்டேன்.
சரி. ஆமா ஐயா.
வரத்தை வாங்கி நீ பேசாம போக முடியுதானே?
அவன் எப்படி போவான்?
எங்க?
தோண்டு விரலிலே வரத்தை வாங்கி வல்லரக்கு கடவுள் பக்கத்துல நின்னு கால கால தேசிக்கிட்டு நிக்கான்.
எதற்காகமா?
அப்ப இதுல காலை தேய்க்காம மனுஷனுக்கு காரியம் இருக்கும்.
சரி,
அப்போ பகவான் கேட்டார், வல்லரக்கா நீ தூண்டு விரல்ல வரத்தை வாங்கி வச்சுக்கிட்டு நிக்கிறீ, என்னப்பா காரணம்னு.
என்ன ஐயா? சரி,
எங்கள் பகவானே பரம்பொருளை ஆண்டவராகிய சிவபெருமானே, எங்கள் சாட்சாதி பகவானே, சொல்ல கேளா ஐயா, என்னை தானே எதிர்த்தவர்கள் ஈரேழே உலகத்திலோ யாரொருவர் இருந்தாரே நான் வீரோ தனக்கெடுத்தே பசங்களெல்லாம் தோளாய் போக வேணும்.
சிவபெருமானே.
நான் சமுத்திரத்தை நீட்டும் போது அதை பிடித்து எரிய வேணும். ஒரு மலையதில நீட்டும் போது மலை மண்ணாகி போக வேணும். எங்கள் பகவானே பரம்பொருளை ஆண்டவராகி சிவபெருமானே, என்ன எதிர்த்தவர்கள் உலகத்தில் எவரேனும் இருக்கக்கூடாது சுவாமினா.
சரி
சரி. அவன் கேட்ட கேள்வி கேட்டான்.
அவன் என்ன மாதிரி கேட்டான்?
சரி.
என்ன எதிர்த்தவன் எட்டே நாளையில அழியணும்னு கேட்டான்.
ஆ
நான் தூண்டு விரலை எடுத்து நீட்டுகின்ற தசைகள் எல்லாம் தூள் தூளாய் பறக்க வேண்டும் சுவாமின்னா.
சரி.
தூள் தூளா பறக்கணும்.
இப்ப பறந்துகிட்டே தான் இருக்கு.
நான் சமுத்திரத்தை பார்த்து என்னுடைய தூண்டு விரலை கொண்டு நான் நீட்டும் போது சமுத்திரத்தை பிடிக்கணும்.
சரி, சமுத்திரம்,
ஏம்மா எந்த சமுத்திரம்?
திருச்செந்தூர் கடல்.
சரி, நான் எங்க வீட்டு பக்கத்து வீட்டு சமுத்திரமா நினைச்சேன்.
திருச்செந்தூர்.
ஏ நான் திருச்செந்தூர் கடலை சொன்னேன்.
சரி
ஆ
மலையை பார்த்து என்னுடைய தூண்டு விரலை கொண்டு நான் நீட்டினேனே, ஆனால் மலையே மண்ணாகி போகணும் சுவாமி.
சரி.
ஒருவனுக்கு நல்ல நாளையில தான் நல்ல புத்தி வரும்.
சரி.
ஆமாம்மா.
நமக்கா இருந்தாலும் தான், யாருக்கா இருந்தாலும் தான்.
ஆமா,
சரி
கெட்டு போற நாளையில எட்டு புத்தி வரும் என்று சொல்வார்கள் பெரியவர்கள்.
எட்டு புத்தியும் வரும், பதினாறு புத்தியும் வரும்.
அதுபோல தூண்டு விரலிலே வரத்தை வாங்கிய வல்லரக்கேன் மனசுல என்ன ஞாபகம் இருக்குது பாருங்க.
சரி, என்னம்மா நினைக்கிறேன்?
ஈஸ்வரர் வரத்தை தந்தேன்னு தானே சொன்னார்.
சரி, இல்ல ஒரு சட்டியில தந்தாரா?
ஒரு பெட்டியில தந்தாரா? தூண்டு விரல்ல வரத்தா தந்தேன்னு.
சரி, இல்ல அதுல ஒரு மச்சமாவது இருக்கணும்.
வரத்துக்கு ஏதோ அதுல அடையாளம் வேண்டாமா? இதுல அது ஒரு புண்ணு இருந்தா இதான் வரமுன்னு நம்பியிருப்பான்.
சரி,
ஒரு விரலா தானே இருக்கிறது.
சரி.
ஆமா,
ஆ
நம்ம ஈசனை பார்த்து விரலை கொண்டு நீட்டினால் என்ன?
சரி.
வல்லரக்க மனதில என்ன ஞாபகம் வருகிறது பாருங்க.
எப்படி எப்படி அம்மா?
அவனுக்கு கேடு வரு நாளையிலே நாளையிலே கெட்டவாதி தோணுதையா தோணுதையா அனைவரும் பின்னாலே முன்னாலே ஓசைகள் முன்னாலே முன்னாலே அந்த பகவானை தான் கொன்றோமானால் கொன்றோமானால் பார்வதியால் நமக்கு தானே நமக்கு ஈசானை தான் கொன்றோமானால் ஈஸ்வரியால் நமக்கு தானே
நமக்கு தானே.
வல்லரக்கு என்ன நினைக்கிறான் பாருங்க.
என்னம்மா நினைக்கிறேன்?
ஈசனை பார்த்து நாமல் தூண்டு விரலை கொண்டு நீட்ட வேண்டும்.
நீட்ட வேண்டும்.
சரி.
கடவுள் செத்து போயிருவார்.
ஆ
சரி,
கடவுளை கொன்றுவிட்டால் கடவுள் மனைவி பார்வதி நமக்கு தானே.
ஆமா,
சரி.
மனிதனுக்கு ஆசை வேண்டும்.
ஆ
சரி,
ஆசை இல்லாத மனிதர்கள் உலகத்துல வாழவும் முடியாது, வாழவும் கூடாது.
முடியாது முடியாது.
ஆசை என்பது மனிதனுக்கு அளவோடு வேண்டும்.
சரி,
சரி.
பேராசை பெருநஷ்டம்.
பெரிய நஷ்டத்துல இழுத்து கொண்டாந்து விட்டுருக்கு.
ஆமா.
எனக்கு நிறைய கதைகள் இருக்கு, சொல்ல போனா அப்புறம் சாஸ்தா டயத்துக்கு பிறகு செய்ய முடியாது.
சரி,
சரி
அதாவது தூண்டு விரலிலே வரத்தை வாங்கி வல்லரக்கை நினைக்கிறான்.
என்னம்மா நினைக்கிற?
கடவுளை கொல்லுவானா? கடவுள் மனைவி பார்வதியை வல்லரக்கை கல்யாணம் செய்வானா?
சரி,
சரி.
பார்வதிய மனைவி ஆயிட்டான்னா பார்வதி மகன் பிள்ளை யாரு? என் பிள்ளை யாரு?
ஆ
இந்த வல்லரக்கனுக்கு பிள்ளை.
சரி, வல்லரக்கனுக்கு.
ஆமா, பிள்ளையார் முருகன் என்னை பார்த்து அப்பான்னு சொல்லுவாங்க.
ஆ
வள்ளியும் தேவையான மாமான்னு வந்து
சரி
அட சண்டாள பாவி, மனசுல என்ன ஞாபகம் வருகிறது பாருங்க.
சொல்லுவாங்க. சரி,
கேடுவரு நாளையில கெட்ட மதி தோணுது ஐயா.
ஆமா,
சரி
அதாவது ஆனை வரு பின்னாலே மணி ஓசைகளுக்கு முன்னாலே.
சரி, ஆமா,
மனுஷனுக்கு சொந்த புத்தி வேணும், இல்ல ஒரு சொல்லி கொடுக்கிற சொல்லு புத்தி வேணும்.
சரி.
ரெண்டையும் கேட்காதவன் என்ன பண்ணுவான்? அவன் வல்லரக்கன மாதிரி தான் இருப்பான்.
சரி.
அப்போ வல்லரக்கு என்ன நினைக்கிறான் பாருங்க.
என்னம்மா நினைக்கிறான்?
வரத்தை வாங்கி மாட்டு வணங்கி நின்றார்.
வரத்தை கொடுத்த உண்டாண்டவர் பேர் என்றார். மறந்த பகவான் பாவி வானால வாங்க போறார்.
வரம் தந்த பகவானே தான், வரம் தந்த பகவானே தான், பாவி வானாலே வாங்க.
ஏ வல்லரக்க தூண்டு வரலே வரத்தை வாங்கி வல்லரக்கல்ல
சரி.
சரி.
வரத்தை வாங்குற வரைக்கும் ஐயா சாமி நான் நின்னா நெளிச்சா கும்பிட்டு கூத்தாடி வரத்தை வாங்கிட்டான்.
ஆ
ஆமா.
வெளியில ஏறுற வரைக்கும் கும்பிட்டு கூத்தாடி மேல ஏறிட்டான்.
சரி.
சரி.
வரத்தை ஏறின உடனே நிமிந்துட்டான்.
ஆமா.
இனிமே என்ன ஜெயிக்க யார் இருக்கா அந்த மாதிரி வரத்தை வாங்குறோடனே வல்லரக்க நிமிந்துட்டான்.
ஆமா. சரி.
டே ஈஸ்வரா, நீ தந்த வர பொய் வரமோ இல்லை மெய் வரமோ தெரியவில்லை.
ஏய். சரி.
உன்னிடத்தில் வாங்கிய வரத்தை உன்னிடத்திலே சோதிக்கப் போகிறேன்
சரி.
ஆமாம்மா.
என்று சொல்லி வல்லரக்கே
சரி.
ஆமாம்மா.
உன்னது வரும் உன்னிடமை சோதிப்பனன்றே உனது வரம் உன்னிடமை சோதிப்பனன்றே சோதிப்பனன்று சொல்லி பெற்றவர்கள்
சோதிப்பதென்று சொல்லி
ஈஸ்வரா, நீ தனியாக எழுந்திருச்சு ஓடாத.
சரி.
ஆ
இனி உன்னுடைய கைலாசத்தில் யாருமே இருக்க முடியாது பாரு என்று வல்லரக்கனுடைய தூண்டு விரலை கொண்டு கைலாசத்தில் நீட்டும் போது அங்க யார் யாரெல்லாம் ஓடுறா பாருங்க.
சரி. ஆமாம்மா. யார் யாரெல்லாமா?
அங்க மன்ன பேரு ஓடினார், மறைஞ்ச பேரு ஓடினார், தீரான ஓடினார், சந்திரான ஓடினார், கூசாமல் கொடை பிடித்தார், குண்டோதரன் ஓடினார், நாதனேக்கு கால் பிடித்தார், தேவன் ஓடினார், பார்வதியால் ஓடினார், பரமசிவன் ஓடினார், ஓடினார் ஓடினார், எல்லோரும் ஓடினார், ஈஸ்வரரும் ஓடினார், ஈஸ்வரியால் ஓடினார். வல்லரக்கனுடைய தூண்டு வரலை கொண்டு கைலாசத்துல நீட்டுனதான் தெரியும்.
சரி.
சரி.
துண்டை காணும் துணியை காணும்னு போட்டு ஓடுதாங்க.
ஆமா.
வானவர் ஓடினார், மறையவர் ஓடினார்,
சரி.
சரி.
இந்திரனும் ஓடினார், சந்திரனும் ஓடினார், நாதனுக்கு கால் பிடித்த நந்தி தேவர் ஓடினார், கூசாமல் குடைபிடித்துக் கொண்டிருந்த குண்டோதரன் ஓடினார்.
சந்திரனும் ஓடினார். சரி. ஆமா.
எல்லாரும் போயிட்டாங்க.
சரி.
என்ன கடவுளுக்கு பின்னால இன்னும் யார் யாரெல்லாம் போய்கிட்டு இருக்கிறா தெரியுமா?
யார் யாரெல்லாமா?
அந்த ஆட்டுக்கிடா வாகனத்தில் அக்னி தேவன் ஓடினார். எருமைக்கிடா வாகனத்தில் யமதர்மன் ஓடினார். வெள்ளை யானை வெள்ளை யானை
படி போடு.
படி படி.
வெள்ளை யானை வாகனத்தில் தெய்வேந்திரன் ஓடினார். கிளி நல்ல வாகனத்தில் மன்மதன் ஓடினார். அன்னப்பச்சி வாகனத்தில் பிரம்மதேவன் ஓடினார். கருட நல்ல வாகனத்தில் கண்ணபிரான் ஓடினார். எட்டோடு எட்டு நாள எட்டோட்டோ ஓடினார். எட்டு நாள் ஒரே ஓட்டம் தான், யாரு கீழே இருக்கல.
சரி.
அல்லரக்கனுடைய துண்டு வர்றதுக்கு பயந்து துண்டை காணும் துணியை காணும்னு போட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
ஆமாம்மா.
ஆட்டுக்கிட வாகனத்துல அக்னி தேவன் உலகத்துக்கு போய்கிட்டு இருக்கிறான்.
எருமக்கடா வாகனத்துல யமதருமன் போகிறார்.
சரி. ஆ.
வெள்ளை யானை வாகனத்துல தெய்வேந்திரன் போகிறான்.
சரி.
சரி.
கிளி வாகனத்திலே மன்மதன் போகிறான்.
ஆமா.
அன்னப்பச்சி வாகனத்துல பிரம்மதேவன் ஓடினான்.
சரி.
கருட வாகனத்துல கண்ணபிரான் ஓடினார்.
ஆமா.
எட்டோடு எட்டு நாட்களாக நெட்டோட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
சரி.
எல்லாரும் போயிட்டாங்க.
என்ன?
இன்னும் ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் எழுந்திருச்சு போக முடியாம உட்கார்ந்து இருக்கிறாங்க.
யார் அம்மா?
ஒன்னே ஆணும் ஒரு பெண்.
சரி.
சரி.
பெண் யாரு?
யாரம்மா?
மூத்தவள் மூதேவி.
நித்திரை தேவி.
ஆ.
ஒருவனை கோட்டையில தூங்க வைப்பாள், ஒருவனை குப்பையிலே தூங்க வைப்பாள்.
சரி.
சில பேரை பஸ் ஸ்டாண்ட்ல தூங்க வைப்பாள், சில பேரை பஸ்ல தூங்க வச்சிருவாள்.
ஆ.
அவ ஒரு வஞ்சகம் இல்லாத நெஞ்சத்தை உடையவள். சில பேரை படிக்கட்டுல தூங்க வச்சிருவான்.
சரி. ஆமா.
நித்திரை தேவி நிக்கா இப்போ.
சரி.
அவன் இப்ப எங்க அண்ணாச்சி ஒரு ஆளு சேர்ல தூங்க வச்சா இப்பதான் அவரை அவளை விரட்டி விட போயாச்சு. அண்ணாச்சி எங்க வந்த இன்னைக்கு நாளைக்கு என் பக்கத்துல வந்துட்டு அவன் சரசை அறுத்து விடுவேன்னு அவளை விரட்டிட்டு போயாச்சு.
ஆ. சரி. ஆ.
நம்ம விரட்டி கோட்டைக்கு வெளியே விட்டுட்டு தான் அண்ணாச்சி வந்து உட்காருவார்.
சரி.
சரி.
அதாவது அவள் வஞ்சகம் இல்லாத நெஞ்சத்தை உடையவள். எல்லோருடைய இடத்திலையும் இருப்பாள், எல்லார்கிட்டையும் இருப்பா.
ஆமா.
ஓ, எல்லாருக்கிட்டையும்.
ஆமா.
ஆமா.
ஆனா ஒரு சில பேருக்கு ஒரு சில பேர் தான் அவளை காசு கொடுத்து வாங்குவாங்க.
ஓ, மெடிக்கல்ல.
மெடிக்கல் ஐயோ ஒரு தூக்க மாத்திரை தாங்க, தூக்கமே வர மாட்டேக்கு.
ஆ. சரி.
அவளை ஒரு நூத்துல ஒரு ஆயிரத்துல ரெண்டு பேரு அவளை விலை கொடுத்து வாங்குறாங்க, தூக்கம் வராத ஆட்கள்.
ஆ. சரி. ஓ, இப்ப விலை கொடுத்து வாங்க வேண்டிய ஆயிட்டு.
ஆமா.
ஆ.
அப்ப எல்லாரும் போயிட்டாங்க.
சரி.
பிள்ளையாருக்கு வாகனம் என்ன? பெரிச்சாளி.
ஆமாம்மா.
பெரிச்சாளி அரக்கன் கண்டார் அவன் ரெண்டு பேரையும் கொன்று விடுவான்.
சரி. ஆ.
சரி.
நம்ம இப்போதே பூலோகம் போகணும்னு சொல்றார் பிள்ளையார் பெருமான்.
ஆமா.
சரி.
அந்த பெரிச்சாளியின் பைத்தியார பிள்ளையாரை பார்த்து கேட்கிறது.
என்னம்மா கேட்கிறது?
அந்த எண்ணம் கெட்ட பெரிச்சாளி உருண்டைகள் கோதையா, அரங்கட்ட பெரிச்சாளி உருண்டைகள் கோதையா, நல்ல நான் கொடுத்தான் கிருபையுள்ள பிள்ளையாரோ. பெரிச்சாளி முதுகிலே ஏறி பிள்ளையார் பெருமான் பூமியை கீறி புவன பாதாளம் புகுந்து வேர் ஒன்றினார்.
சரி.
சரி.
எல்லாரும் போயிட்டாங்க.
ஆமா.
கைலாசம் தனியே இருக்கு.
சரி.
கைலாசத்துல யாருமே இல்ல.
யாருமே கிடையாது.
அங்க ஈசனை துரத்தி கொண்டே ஓடி வர்றான் வல்லரக்கன்.
சரி.
வல்லரக்கனுக்கு பயந்து ஆண்டவனாகிய சிவபெருமான் எப்படி துள்ளி குதித்து வருகிறார் யாரால் அங்க கைலை வல்லை விட்டு கடகமல வந்தார்.
ஆமாம்மா. எப்படி அம்மா?
கைலை வல்லை விட்டு யாரமே முன்னார் நீலமலை விட்டு நாரதமலை வந்தார்.
நீலமலை விட்டு
அருடைய பூமியில தாவி கொதித்தார்.
அவருடைய பூமியிலே தாவி குதித்தார்.
சண்டாள பாதக முன்னால் மறித்தார்.
சண்டாள பாதக முன்னால் மறித்தார்.
ஏ வட்ட வட்ட பொட்டு எழுதி தட்டாடினாரே. தொட்டு மேளம் கையாக கிட்டவரும் போதே
போகே.
மாயன் உச்ச வடிவாய் மேற்கொண்டாரா. கம்பகி ஆற்ற கரையிலே அரளி புஷ்பத்தின் உள்ளே அரணார் ஈஸ்வரன் போய் ஒளித்தார்.
சரி. சரி.
வல்லரக்கனுக்கு பயந்து பூலோகத்துல கம்பகி ஆற்ற கரையில
ஆமா.
சரி.
சரி.
அரளி பூவுக்குள்ள சிறு லிங்கமாக அமர்ந்திருக்கிறார் ஆண்டவராகிய சிவபெருமான்.
ஆமா.
இந்த ஆத்தரளி, அடுக்கரளி, செவ்வரளி, பொன்னரளி, பூவரளி, தங்கரளி, இந்த அரளி பூ இருக்கு பாத்தீங்களா?
சரி.
நான் அம்பாளுக்கு போடுற பூ அரளி பூ, பேச்சி அம்பாள், அம்மன், காளியம்மன், மாரியம்மன், முப்படாதியம்மனுக்கு அரளிப்பூ மாலை போடுறோம் இல்லையா?
ஆமா. சரி.
சரி.
அந்த அரளிப்பூ ரெண்டா பிச்சு பாத்தீங்கன்னா வெள்ளை கலர்ல உள்ள இருக்கும், சிறியதாக ஒரு தலைமுடி கனத்துலதான் இருக்கும்.
ஆமாம்மா.
அதுதான் சிவபெருமான்.
சரி.
அரக்கனுக்கு பயந்து அரளி பூக்குள்ள லிங்கமா ஒளிச்சு உட்கார்ந்துருக்கார் நடு பூக்குள்ள.
ஆ.
வல்லரக்க பார்த்தா இதுல வந்த கடவுளை காணுமே, இதுல ஒழிக்கிறதுக்கு வேற இடமும் இல்லையே, இதுல ஒரு அரளி தான் இருக்கு பாருங்க.
சரி. கிடையாது. சரி, ஒரு நாளைக்கு அரளிப்பு.
அரளி செடி நடுவுல அந்த அந்த அரளி பூக்குள்ள இருக்கதான் சிவபெருமான்.
சரி.
ஆ.
இந்த அரளி செடியில தான் கடவுளை தேட வேண்டும் என்று
ஆமா.
சரி.
வல்லரக்கன் கடவுளை எப்படி தேடுறா பாருங்க.
எப்படி எப்படி அம்மா?
எப்படி எப்படி அம்மா?
அவன் வேறு வேற தேடுவானா, வல்லானை காணலையே, பாவை இலைகளைய தேடுவானா, ஈசனை காணலையே, மாயமோ மந்திரமோ மாயோ ஒன்றோ தெரியலையே. கடவுளை தேடினான் வல்லரக்கல்ல.
சரி.
சரி.
அரளி செடிக்கு வந்தான்.
ஆ.
ஆமா.
வேறு வேற வேறோட பிடிக்கி தேடி பார்த்தா கடவுளை காணும்.
சரி.
சரி.
இலை இலையாக தேடினான் ஈசனை கடவுள்.
ஈசனை காணவில்லை.
ஆமாம்மா.
அவன் பூவை மட்டும் பார்க்கவில்லை.
இந்த பூவுக்குள்ளையா சிவபெருமான் இருக்க போகிறார்?
அவ்வளவு பெரிய மனுஷன் இதுக்குள்ளே போய் ஒளிச்சிருக்க போறான்னு நினைச்சான்.
சரி.
கடவுளை தேடி விட்டு ஆலமரத்தினுடைய நிழலில போய் அமர்ந்திருக்கிற வல்லரக்கன்.
ஆமா.
சரி.
அப்பா ரொம்ப களைப்பா இருக்கு, சற்று ஓய்வு எடுப்போமே என்று ஆலமரத்தினுடைய நிழலிலே அமர்ந்திருக்கிறார்.
ஆ. சரி.
பார்வதிய வனத்துல தனியாக தவிக்க விட்டு விட்டு சென்று விட்டார் சிவபெருமான்.
ஆமாம்மா.
நமக்கு இந்த பெண்ணு போனா இன்னொரு பெண்ணு, அவளை கையில புடிச்சுக்கிட்டு போனான்னா அரக்க நம்மளை துரத்திக்கிட்டு வரான், நம்மளை தூண்டு வரல கொண்டு நீட்டி கொண்டு வருவான்.
சரி. ஆமா.
ஏன்னா அப்படி வரத்தான் நம்மகிட்ட வாங்கி வச்சிருக்கான் என்று பார்வதியை விட்டுட்டு போயிட்டார் சிவபெருமான்.
சரி. ஆமையா.
அங்க பார்வதி வனத்திலே தன்னந்தனியாக நிற்கிறார்.
சரி.
சரி.
இனி நம்முடைய தாலியை காப்பாற்ற வேண்டுமானால்
ஆமா.
ஆ
தாமோதரன் பெருமாள் வந்தால் தான் முடியும்.
பச்சை மால் வந்தால்தான் முடியும்.
எங்க அண்ணனாகிய கண்ணன் நாராயணமூர்த்தி வந்தால் தான் முடியும்.
சரி.
சரி.
பாம்போரு மெத்தையாக பாம்பணி மேல் பள்ளி செய்கிறாரே, அந்த பள்ளி கொண்ட பெருமாள் வந்தால் தான் முடியும் என்று பார்வதி அண்ணனாகிய கண்ணனை அழைக்கின்றாள்.
ஆமா. சரி. எப்படி அம்மா?
ஏ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக அநாத ரட்சக ஆபத்துக்கும் அந்த அடியவர்க்கினியவ அன்பர்க்கன்பா ஆதி மூலமாகிய எம்பெருமாளே கண்ணா கோபாலா கோவிந்தா மாயவா மதுசூதனா காயாம்பு வண்ணா காருமகில் வண்ணா கமல வண்ணா செங்கண்ணா செருகண்ணா ஆலிலே மேல் வள்ளி செய்யும் அச்சுதன் பச்சை மாலே என்று பார்வதி அண்ணனை எப்படி அழைக்கிறாள் பாருங்க.
சரி. ஆமா. சிறுகண்ணா. ஆமா. எப்படி எப்படி அம்மா?
எப்படி எப்படி அம்மா?
சிவனே நல்ல நன்னே நாராயண நன்னே சிவனே தானே நன்னே தானே ஐயா தொட்ட நாமோ துலங்க வேணும் ஐயா இட்டு நாமோ ஐயா தொட்டு வைத்த ஐயா முத்திரிக்கு ஒரு துன்பம் ஒன்றோ வந்திடும் ஐயா அள்ளி வைத்த ஏ நாமா ஐயா முத்திரிக்கு போ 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 ஒரு அழிவு ஒன்றோ வந்திடும். பார்வதி அண்ணனாகிய கண்ணனை நினைத்து பன்னகம் பாடுகிறார்.
சரி.
பார்வதி ஆளுடைய குரலானது பச்சைமாலுக்கு கேட்டது.
ஆமா.
பள்ளி கொண்ட பெருமாள் பார்த்த கைலாசகிரி பர்வதத்திலே நம்முடைய தங்கி பார்வதிக்கு அது ஒரு ஆபத்து போல் தெரிகிறது, நாம இப்போதே கைலாசம் போக வேண்டும்
என்னம்மா செய்கிறார்? சரி. தங்கை பார்வதியை பார்க்க வேண்டும்.
என்று கண்ணன் கருட வாகனத்திலே ஏறி ஏழு கடலையும் தாண்டி கைலாசம் எப்படி வருகிறார்?
ஏறிக்கொண்டு
எப்படி அம்மா?
எப்படி எப்படி அம்மா?
அங்க சிற கட்டியும் தன்னை எங்க கண்கண்டால் போதானே சிற கட்டி கொண்டானே அடே தேடே தேடே தன்னை மாட்டா மாட்டா மாட்டே ஆழி கடலில தானோ விழுங்கி உச்சி மலையில பூ மலர் எடுத்து உலகளந்த பாதத்தில் போட்டு அடி பணிந்து சேவித்து நிற்பாராய். வாங்க தங்கை பார்வதியே வணக்கம்.
சரி, வணக்கம்டா. வணக்கம் வணக்கம் ஐயா, வணக்கம்.
பாருங்கள் அண்ணா, நான் வரு வணக்கம் அம்மா பார்வதி.
சரி, வணக்கம் எப்படி சொல்லணும்?
சரி.
வணக்கம், வந்தனா, நமஸ்தே.
ஓ அண்ணாவ எல்லாருக்கும் சேர்த்து வணக்கம்.
நமஸ்காரம்.
ஆ தங்கை பார்வதி
ஆ என்னன்னா
என்னண்டா?
என்னை அழைத்ததொரு அம்மா காரணத்தை நீ சொல்ல வேணும்.
தங்கை பார்வதி உனக்கு வாடி மல்ல இருப்பதனை சோராத திருமோகம் சோர்ந்து மல்ல இருப்பதனை கூதல் மொழி அது உழைத்து மல்ல இருப்பதனை நெத்தியில இட்டதொரு சந்தனிக்க குங்குமமோ அது அழிந்து மல்ல இருப்பதனை இருப்பு வந்த காரணத்தை இப்ப எனக்கு அறிய சொல்ல வேணும். தங்கை பார்வதி,
என்னன்னா
என்னன்னா
கொஞ்சம் நேரம் கழிச்சு சாஸ்தாவை பிரவேசிக்க. கதை நல்லா போய்கிட்டு இருக்கு. ஐயனாருக்கு கொஞ்சம் நேரம் கழிச்சு நீங்க சாஸ்தாவை பிரவேசிங்க. என்ன அப்போதே தங்கை பார்வதியே, உன்னுடைய அண்டையிலிருந்த தாமரை புஷ்பம் போல இருக்கக்கூடிய உன்னுடைய திருமுக வாட்டத்தோடு காட்சி அளிக்கக்கூடிய காரணம் என்னம்மா?
என்னன்னா எனக்கு என்னன்னா கவலை?
அது அண்ணன் இருக்கும்போது எங்களுக்கு என்ன கவலை?
எங்களுக்கு என்ன கவலை?
அண்ணன் நாராயண மூர்த்தி இருக்கும்போது தங்கைக்கு என்ன கவலை?
ஆ சரி,
அண்ணன் எல்லாத்தையும் அள்ளி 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 கொட்டிடுவாரு தான் நினைக்கிய.
சரி
ஆமா, என் தேடி கொண்டு கொட்டிட்டார்லாமா?
அப்படியா? அண்ணா கோபாலகிருஷ்ணா,
கண்ணா
அண்ணா
எனக்கு இப்போ ஒரு கவலை கிடையாது. எனக்கு என்ன கவலை?
ஒரு கவலையுமே இல்லை.
சரி, இப்போ மாப்பிள்ளை எங்கம்மா?
உன் மாப்பிள்ளைய எங்கேயா தேட?
அண்ணா, அந்த கதை தான் பெரிய கதை.
ஓ பெரிய கதை.
என்ன அரக்கனுக்கே வருங்கொடுத்தே
வரம் கொடுத்து
இப்போ என்னோட இரண்டாச்சு.
அரக்கனுக்கு வரம் கொடுத்து
இரண்டாச்சு. கொடுத்த வாரம் வாங்க வேணும். அண்ணா கோபாலகிருஷ்ணா,
கண்ணா
அண்ணா.
வல்ல அரக்கம்னு ஒரு அரக்க வந்து கைலாசத்துல வந்து தூண்டு வரல வரத்தை கேட்டான்.
சரி.
சரி,
என்ன என் மாப்பிள்ளை புத்தி தான் உங்களுக்கு தெரியுமே.
ஆமா.
ஆமையா
யார் வந்து எப்பொருளை கேட்டாலும் அள்ளி கொடுக்கட்டும் அளந்து கொடுக்கட்டாலும் கொடுத்துருவாரு.
சரி.
சரி.
பிறகு அவர் கொடுத்த வரத்தை வாங்க முடியாம மாப்பிள்ளை அரக்க பறக்க முடிப்பார்.
ஆமா.
நீங்க போய் தான் போய் வரத்தை வாங்கிட்டு வரணும்.
இப்ப அரக்க பிறகுதான் முடிச்சு நிக்காரு.
இன்றைக்கு வல்லரக்கன் ஒரு அரக்கனுக்கு வரத்தை கொடுத்துட்டு
சரி.
சரி
அவன் தூண்டு வரல கொண்டு நீட்டினான்.
ஆமா.
என் கணவர் சிவபெருமான் எங்க போனாரோ எனக்கு தெரியாது.
தெரியவில்லை அண்ணா.
சரி,
நான் இங்க வந்துட்டேன்.
சரி.
என் கணவர் சிவபெருமானை காணவில்லை. அவர் எங்க போயிருப்பாரு?
எங்கய்யா போயிருப்பாரு?
அவர் படியளக்கு எங்க பக்கத்து வீட்டுக்கு போயிருக்காரான்னு பாருங்க.
ஓ படியளக்க பக்கத்து வீட்டுக்கு.
ஆமா.
சரி தங்கச்சி பார்வதி,
என்னன்னா
என்னன்னா?
யாதொன்றுக்கும் அஞ்ச வேண்டாம்.
சரி,
சரி.
இப்போதே உன் கணவர் சிவபெருமானை நான் கண்டுபிடித்துக் கொண்டு வருகிறேன் என்று நாராயணமூர்த்தி பார்த்தார்.
ஆமா. சரி.
கைலாசத்திலே உள்ள முப்பத்து முக்கோடி தேவாதி தேவக்களை எல்லாம் பசுக்களாக்கி வைத்தார்.
ஏமா ஃப்ரீ பஸ் எப்படி?
பெரிய பஸ் இல்லம்மா,
சரி,
ஆ
ஆறாம் பசு.
ஓ காராம் பஸ்.
சரி.
ஆமா, அதுல பார்வதி ஒரு பசுவாக்கிறார் பரந்தாமன்.
சரி,
ஆமாம்மா.
ஆடு மாடு வைக்கக்கூடிய ஆயர் குல தோன்றலை போல் வடிவம் கொண்டு கம்பகி ஆற்று கரையிலே வந்த கண்ணன் பாடினார் பலராகம் பட்டமரம் தான் தளிர்க்க.
வடிவம் கொண்டு. சரி, ஆமாம்மா.
என் பெருமாள் ஸ்ரீ குழலை எடுத்து அப்படியே புல்லா குழலை எடுத்து வாசிக்கார்.
சரி,
அப்படியே வாசிப்பு நடக்கு, காலை பின்னி வாசிப்பு நடக்கு.
ஆ சரி.
அங்கே காற்று அடிக்கவில்லை, மழையும் பொழியவில்லை.
பொழியவில்லை.
என் பெருமாள் எப்படி பாடுகிறார் பாருங்க.
எப்படி அம்மா?
எப்படி எப்படி அம்மா?
பசுவே விளையாடை பசுவே
ஆடாய் பசுவே,
அந்த நாதன் மாலை மீது இருக்கும் நல்ல பசுவே, அந்த நாதன் மாலை மீது இருக்கும் நல்ல பசுவே,
ஆடாய் பசுவே, ஆடாய் பசுவே.
அந்த கைலை மாலை மீது இருக்கும் கரபசுவே, கைலை மாலை மீது இருக்கும் கரபசுவே, கரைகண்டரை நீ நினைத்து எம்பெருமாள் ஸ்ரீ குழலை எடுத்து பாடுகிறார்.
சரி, மழையும் பொழியவில்லை.
காற்றடிக்கவில்லை, மழை பொழியவில்லை. இந்த சமயத்துல கிருஷ்ணனுடைய பாட்டுக்கு தகுந்தாற்போல் ஒரு அரளி செடி ஒன்று அசைந்து கொண்டிருக்கிறது.
சரி, என்னம்மா சொல்கிறார்?
அப்ப எம்பெருமாள் சொல்லுகிறார், இந்த காற்றடிய நேரத்திலே காட்டவெளி அசைவதென்று.